வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வேர்ல்டு மலேரியா டே ஜான்வரி 1ஸ்லேருந்து என்ன தினம் சொல்லிட்டு நான் தினமும் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு ஒரு ஹிஸ்ட்ரி, ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ் மட்டும் சொல்லிட்டு இருக்கேன். என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. April 25 பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக வேர்ல்டு மலேரியா டேவா அதை அனுசரிக்கிறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், அதாவது WHO வந்து 2007ல இருந்து ஏப்ரல் 25 வந்து மலேரியா டேவா அனுசரிக்கலாம். மலேரியாவோட அவேர்னஸ் வந்து மக்களுக்கு தெரியணும், உலகம் ஃபுல்லாக இருக்கிற மக்கள் வந்து அதற்கான ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணும், ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எடுக்கணும் அப்படின்றதுக்காக அனுசரிக்கப்படுகிறது. ஸோ 2007லேருந்து பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக எல்லா நாடுகள்லையுமே வந்து வேர்ல்டு மலேரியா டேவை அதை அனுசரிக்கிறாங்க. மோர் தென் 100 டேஸாக வந்து நான் தினமும் என்ன நாள் ஸ்பெஷல் நாள் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான ஹிஸ்ட்ரியும் வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன் இமேஜஸோட. என்ன சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க எல்லா ஃபாலோவர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.